ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. subalatha நாவல்களை உடனுக்குடன் கேட்க நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது நம்ம ஆனந்த நாவல் கீதம் சேனலை. என்ன சகோதர சகோதரிகளே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? குட். எனக்கு ஒரு சின்ன பட்டன், அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டீங்கன்னா போதும். இப்போ நாம் கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் 15. நண்பனின் சங்கடத்தை புரிந்து கொண்ட பரசுகன் பவளத்தை கட்டிக்கொண்டு அதெல்லாம் ஒன்றுமில்லை என்பது போல் காட்டிக்கொண்டு, உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கும் சொல்லுங்க மாப்பிள்ளை, நான் சில்விகாவை வரச் சொல்றேன் என்றார். ஓகே மாப்பிள்ளை என்ற பரசுகன் தந்தையுடன் கிளம்பினார். அவர்களை வழியனுப்பி வைத்த பின் பவளம், என்னடா நடந்தது என்றார். ஒன்றும் இல்லப்பா, நீங்களும் நானும் பேசினதை உங்கள் ஃபோன் மூலமாக கேட்டு இருக்காங்க. பிறகு என்கிட்ட வந்து பேசினாங்க. அவங்க அவ்வளவு சொல்லும்போது எனக்கும் சரி என்று தோன்றியது. ஆனாலும் உங்கள் மருமகள் கிட்ட பேசணும் என்று சொன்னேன். அதுதான் இன்று பேசணும் என்றான். நல்ல வேளை, இவனை எப்படி சமாதானப்படுத்துறது என்றுதான் குழம்பி போய் இருந்தேன். நல்ல வேளை, அந்த வேலையே பரசுகன் செய்திருப்பான் போல என்று நிம்மதி பெருமூச்சு விட்டார். வீட்டிற்கு வந்த பரசுகன் சில்வியை அழைத்து, மாப்பிள்ளை உன்னுடன் பேசணும் என்றார். ஹோட்டல் கங்காவிற்கு மாலை 7 மணிக்கு போய்விட்டு வா, டிரைவரை கூட்டிட்டு போ என்றார். சில்விகாவும் சரி என்றவள் அவள் வழக்கப்படி என்ன ட்ரெஸ் போடுறது என்று உட்கார்ந்து வார்ட்ரோபை திறந்து இருந்த உடைகளை வெளியே எடுத்து போட்டு, இது நல்லா இருக்குமா, அது நல்லா இருக்குமா என்று தனக்குள்ளேயே கேட்டவள் வழக்கம்போல் செலக்ட் பண்ண திணறியவள் பாட்டியை அழைத்து வந்து காட்ட தலையில் அடித்து கொண்ட அருந்ததி, ஒரு ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ண தெரியல என்றவர் ஓரளவு விலை உயர்ந்த சுடிதாரை எடுத்து கொடுத்து, இதை போட்டுக்க, நல்லா இருக்கும் என்றார். மறுபேச்சு இல்லாமல் அவளும் அன்று மாலை அதை போட்டுக்கொண்டு பரதநிதி வரச்சொன்ன ஹோட்டலுக்கு காரில் சென்று இறங்கினாள். பொதுவாக அவள் தனியாக ஹோட்டலுக்கெல்லாம் இதுவரை வந்ததே இல்லை. எனவே கொஞ்சம் பயத்துடன் தான் இறங்கி சுற்றுமுற்றும் பார்த்தவள் அங்கே எந்த காரையும் காணோம். அவர் இன்னும் வரலை போல என்று காரை விட்டு இறங்கியவள் காரை பார்க் பண்ண சொல்லிவிட்டு காரின் அருகே சுற்றுமுற்றும் பார்த்தபடி நிற்க ஹோட்டலின் உள்ளே இருந்த பரதநிதி இவளை பார்த்துவிட்டு உள்ளே வருவாள் என்று இருக்க இவள் உள்ளே வராமல் இருக்கவும் அவனே எழுந்து வெளியே வந்தான். ஹலோ என்ற குரல் கேட்டு திரும்பியவள், நீங்கள் வந்துட்டீங்களா? நான் உங்கள் காரை காணோமே என்று பார்த்தேன் என்றாள். நான் மட்டும் போக எப்பவும் காரை எடுக்க மாட்டேன், குடும்பத்தோடு போகும்போது தான் கார் எடுப்பேன் என்றான். ஓ அப்படியா என்றவள் அவனுடன் நடந்தாள். அது ஒரு 3 star hotel. அவள் அந்த ஹோட்டலை சுற்றுமுற்றும் பார்க்க, நீ இந்த மாதிரி ஹோட்டலுக்கு இதுவரை வந்திருக்க மாட்டாய் என்று அவன் சொல்ல, ஆமா அதுதான் அட்மாஸ்பியரை பார்த்தேன் என்றாள். அதுதான் இதற்காகத்தான் நான் உன்னை பார்த்து பேசணும் என்றேன். நாங்கள் அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அதுவும் கூட இப்போ 4-5 வருஷமாக தான். அதுக்கு முன்னால் மிடில் கிளாஸ் தான் என் குடும்பம். அந்த சூழ்நிலை உனக்கு ரொம்ப புதுசாக இருக்கும். நீ வளர்ந்த சூழல் வேற. எனக்கு என் குடும்பம்தான் முதலில். நான் என்னை பற்றி பிறகுதான் யோசிப்பேன். வீட்டின் மூத்த ஆண்பிள்ளை, தம்பி தங்கைகள் என் பொறுப்பு. உன் குடும்பத்தில் நீ நினைத்ததை உடனே செய்துவிடலாம். என் வீட்டில் அப்படியெல்லாம் முடியாது. உனக்கு தேவையானதை செய்வேன். ஆனாலும் நீ பெரிதாக உங்க அளவு வசதியை என் குடும்பத்தில் எதிர்பார்க்க கூடாது என்றான். சில்விகா திரு திருவென விழித்தாள். திருவிழாவில் காணாமல் போன குழந்தை மாதிரி விழித்தாள். அவள் பார்வையில் பேச்சை நிறுத்தியவன், என்னாச்சு என்றான். ஒன்றுமில்லையே என்றாள். இல்லை, நீ ஏதோ மனசுக்குள்ள நினைக்கிறாய், சொல்லு, அதை சொல்லு என்று அவன் கேட்க, இல்லை, என்னோட 10th maths miss இப்படித்தான் புரியாமல் அல்ஜிப்ரா நடத்துவாங்க. நான் புரியாமையே தலையாட்டி வைப்பேன். அந்த மாதிரி இப்போ நீங்கள் பேசுகிறதும் புரியலை, சாரி என்றாள். ஏனோ அதற்கு மேல் அந்த பெண்ணிடம் பேசுவது அவனுக்கு வேஸ்ட் என்று தோன்றியது. உனக்கு என்ன பிடிக்கும் என்று கேட்க, காஃபி என்றாள். சற்று நேரத்தில் காஃபி வந்தது. அவள் காஃபியை எடுத்து வாய் அருகே வைத்தபடி கண்மூடி இருந்தாள். என்னடா இது, சில பேர் சாப்பிடும் முன் கடவுளுக்கு நன்றி சொல்வார்கள் கேள்விப்பட்டு இருக்கேன். இவள் காஃபியை வைத்துக்கொண்டு கண்மூடி இருக்கா என்று நினைத்தான். சற்று நேரத்தில் மெல்ல மெல்ல அந்த காஃபியை ரசித்து குடித்தாள். உனக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்க முழு சம்மதமா என்று கேட்க, ம் என்று நாலு பக்கமும் தலையை உருட்டினாள். என்கிட்ட நீ ஏதாவது கேட்கணுமா என்று அவன் கேட்க, இல்லை என்று மண்டையை ஆட்டினாள். சற்று கலவரமாகத்தான் சுற்றுமுற்றும் அவள் பார்த்தாள். ஏன் என்னமோ மாதிரி இருக்காய்? அது நான் தனியாக எங்கேயும் போனது இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் கூட போவேன், குடும்பத்தோடு போவேன். தனியாக இப்படி, அதுவும் ராத்திரி நேரம், அதுதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு என்றாள். சரி கிளம்பலாம் என்றவன் காஃபிக்கு பணத்தை வைத்துவிட்டு அவளுடன் வெளியே வந்தான். அவள் காரில் ஏறிக்கொண்டு thanks என்றாள். அவன் தலை மட்டும் அசைந்தது. கார் கிளம்பியதும் அவன் தன் வண்டியை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்தான். சீக்கிரமாக வீடு திரும்பிய மகனை பார்த்த உமையால், காப்பி தரவா என்று கேட்க, வேண்டாமா என்றவன் அறைக்கு சென்று ஃப்ரெஷ்ஷாகி வேறு உடை உடுத்திக்கொண்டு கீழே வந்தான். அம்மா மகனை எப்படி கேட்பது என்பது போல் பார்க்க, பவளம் என்னப்பா மருமகளை பார்த்து பேசினியா என்றார். ம் பார்த்தேன் என்றான். என்னப்பா சுரத்தே இல்லாமல் சொல்ற என்று உமையால் கேட்க, அப்படி இல்லைம்மா, அந்த பெண் என்கிட்ட எதுவும் பேசலை, கேட்கலை. நான் கேட்டதுக்கு கூட தலையை மட்டும்தான் ஆட்டுச்சு. என்னப்பா இப்படி சொல்கிற? நம்ம மேன்மதி கூட மாப்பிள்ளை பேசணும் என்றதும் நம்ம கண்முன் தோட்டத்தில் தானே பேசினாங்க. அதற்கே மேன்மதி பயந்து நடுங்கி போச்சு. அந்த மாதிரி பயமா இருக்கும் என்றார். இல்லைம்மா, அந்த மாதிரி எல்லாம் வெக்கப்படவோ பயப்படவோ இல்லை. நார்மலாகத்தான் தெரிந்தாள். ஆனாலும் சின்ன பயம் தெரிந்தது. கேட்டேன், இந்த மாதிரி இரவு நேரம் தனியாக நான் வந்தது இல்லை, அதுதான் என்றாள். பிறகு என்ன பண்ணுறது, சரி போயிட்டு வான்னு அனுப்பிட்டு வந்துட்டேன் என்றான். உனக்கு அந்த பெண்ணை பிடிக்கலையானா என்று நேரடியாக ஆதன்யா கேட்க, சேச்சே அப்படி இல்லை, ஏதோ ஒரு தயக்கம் எனக்கு, நம்ம குடும்பத்துக்கு அந்த பொண்ணு சரியா வருமா என்று, அவ்வளவுதான். அப்பாடி, இதுக்கா இவ்வளவு அக்கப்போரு என்ற பவன், அதெல்லாம் சரியா வரும் விடு கவலையை என்றான். அங்கே சில்விகா வீடு திரும்பிய போது பெரியவர்கள் இவளுக்காக காத்திருந்தார்கள். என்ன செல்வி, மாப்பிள்ளை என்ன சொன்னார் என்று வரசுகன் கேட்க, உனக்கு இந்த திருமணத்தில் விருப்பமா என்று கேட்டார். இது மட்டும்தான் அவர் பேசினதுல எனக்கு புரிந்தது. நான் ஓகே சொன்னேன். மற்றபடி அவர் ஏதேதோ சொன்னார், எனக்கு அது புரியலை. ஆனால் அவர் குடும்பத்தை பற்றி கொஞ்சமாக சொன்னார். பிறகு எனக்கு புரியலை என்றதும் விட்டுட்டார் என்றாள். அப்படி என்ன புரியலை உனக்கு என்று அருந்ததி கேட்க, அது தெரிந்தா சொல்ல மாட்டேனா என்றாள். இவளை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறோமோ தெரியலை என்றார் அருந்ததி. அந்த நேரம் சரியாக தூவிகா பிரமோத் இருவரும் கீழே இறங்கி வந்தார்கள். என்ன பாட்டி, என்ன விஷயம், சீக்கிரம் வர சொன்னீங்க என்று கேட்டபடி தூவிகா அமர அவள் அருகே பிரமோத் அமர்ந்தான். தூவி, உன்கிட்ட ஏற்கனவே சொன்னதுதான், நம்ம செல்விக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கோம் என்றார். பாட்டி, என்ன பாட்டி என்றார் பாட்டி. என்ன பாட்டி திடீர்னு சொல்றீங்க என்றான் பிரமோத். திடீர்னு இல்லைப்பா, இவ படிப்பு முடியும் முன்னேயே பார்த்தோம், சரியா அமையலை. இப்பத்தான் ஓரளவு எல்லாம் ஓகே ஆகி இருக்கு. அதுதான் உங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லத்தான் சீக்கிரம் வர சொன்னேன் என்றார். முடிவே பண்ணியாச்சா என்றான் பிரமோத். ஆமாப்பா, நல்ல நாள் பார்த்து நம்ம வீட்டு ஆட்கள் மட்டும் இருந்து தட்டு மாற்றி கொள்ளலாம். பிறகு கல்யாணம் நம்ம சொந்த ஊரில் வச்சுக்கலாம், இங்கே ரிசப்ஷன் வச்சுக்கலாம் என்றார். என்ன பாட்டி, எதுக்காக கிராமத்தில் கல்யாணம்? மாப்பிள்ளை யாரு, எந்த ஊரு என்று அவன் கேட்க, நம்ம ஊர்தான் மாப்பிள்ளை, சொந்தக்காரங்க தான் என்றார் பாட்டி. என் நண்பன் பவளத்தின் மூத்த மகனுக்குத்தான் நம்ம செல்வியை கொடுக்க போறோம் என்றார் பரசுகன். என்னது என்று கணவன் மனைவி இருவரும் கோரஸாக கேட்க, ஆமா பரதநிதி, ஆமா பரதநிதி இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சின்ன ஃபேக்டரி வச்சு நடத்துறாரு. நம்ம தன்மிதா பிறந்த நாளைக்கு குடும்பத்தோட வந்தாங்களே, மாப்பிள்ளையை ரெண்டு பேருக்கும் தெரியும் தானே என்று அவர் கேட்க, தெரியாம போக நீங்க என்ன பெரிய மல்டி மில்லியனரையா மாப்பிள்ளையா பார்த்துருக்கீங்க?
ஏன் பாட்டி, நீங்களுமா இதுக்கு ஒத்துக்கொண்டீர்கள்? அவங்க மிடில் கிளாஸ் ஃபேமிலி. நம்ம சொசைட்டியில் அவங்களை யாரும் மைண்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம அந்தஸ்து எங்கே, அவங்க எங்கே? ஏன் இப்படி பண்ணினீங்க என்று பிரமோத் கேட்க, அருந்ததி அமைதியாக இருக்க பரசுகன்தான், எனக்கு பணக்கார மாப்பிள்ளை தேவையில்லை பிரமோத். என் மகளை நல்லா வச்சுக்கிற அதே சமயம் என் தொழிலை கட்டி ஆளும் திறமை கொண்ட ஒருத்தன் தான் வேணும். அதே நேரம் அந்த மாப்பிள்ளையை என் ஊரும் உறவும் என்னுடைய வாரிசாக ஏற்றுக்கொள்ளணும். அப்படி நான் தேடிய போதுதான் பரதநிதி கண்ணில் பட்டான். நண்பனின் மகன் என்பதற்காக நான் அவரை தேர்ந்து எடுக்கலை. அவருடைய உழைப்பு, திறமை, நேர்மை இதெல்லாம் தெரிந்ததால் தான் தேர்ந்தெடுத்தேன் என்றார் பரசுகன். எனக்கென்ன, உங்க பொண்ணு தான் அங்கே போய் கஷ்டப்பட போறா. ஆனாலும் அவனை எப்படி என்னோட சகலை என்று நான் நம்ம சொசைட்டியில் அறிமுகப்படுத்த முடியும் என்று பிரமோத் கேட்க, நீ அவரை அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை பிரமோத் என்றார் மருதவேல்.